10 பவுன் வந்து அவர் டௌரியாக கேட்குறான், லஞ்சமாக கேட்குறான். என்னங்க, அவர் வந்து 5 பவுன் போடுறேங்க, அவ்வளோதாங்க முடியும். மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சி போச்சு, பொண்ணுக்கு மாப்பிள்ளையை பிடிச்சி போச்சு. ஆக எப்படியாவது வந்து 10 பவுன் போட்டு இல்லைனாலும் 5 பவுன் தாங்க போட முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. யார்? கஜேந்திரன். பன்னீருடைய அப்பா வந்து என்ன சொல்கிறாரு, 5 பவுன் கொண்டு வாங்க பரவாயில்ல, ஆனால் பைக் வாங்கி தரணும் மாப்பிள்ளைக்கு. ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குறான். ஒரு பெரிய பெரிய தாசில்தார், பெரிய ரெவன்யூ இன்ஸ்பெக்டர்லாம் கிடையாது, ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குற ஒரு மாப்பிள்ளை. என்னங்க, அவருக்கு பைக் வாங்கி தராங்க. இந்த பைக் வாங்கி கொடுத்துட்டு ஒரு பவுன் குறைஞ்சி போயிடுது. ஏன்னா 75,000 ரூபா இப்போ விற்கிது ஒரு பவுனு. அதனால் 5 பவுனுக்கு பணம் ரெடி பண்ணிட்டாரு. இவங்க பைக் கேட்டோடனே, சார் 4 பவுனு நகை போட்டேன், ஒரு பவுனு வந்து நான் வந்து அடுத்த அழைப்புக்கு வரும்போது கொடுக்குறேன். இந்த ஒரு பவுனை எடுத்து தான் நான் வந்து என்ன செஞ்சுருக்கேன், கல்யாண செலவுலாம் பண்ணிட்டேன். இந்த ஒரு பவுனை எடுத்து பைக்காக மாற்றிட்டேன். 70,000 ரூபாய்க்கு பைக் வாங்கியிருக்கேன். அதனால் பைக்கு மாப்பிள்ளைகிட்ட கொடுத்துட்டேன். ஆனால் இந்த பொண்ணு போயிட்டு 4 நாள் 5 நாள் தான் ஆகுது. போயிட்டு எங்கே உங்கள் அப்பா வந்து 5 பவுன் போட நான் எப்படிடா இதெல்லாம் வந்து ஒரு பொம்பளை பிள்ளை கழுத்தில் இருக்கிற செயினை இது எத்தனை பவுன்லாம் கேட்கறதுக்கெல்லாம் வெக்கமாக இருக்காதில்ல. நான் இப்படியெல்லாம் நான் வந்து அப்படியெல்லாம் சிந்திச்சது கூட இல்லை என்னுடைய வாழ்க்கையில். அப்படி சிந்திக்கிறவனை நான் மதிப்பதும் இல்லை, அவனை ஒரு மனிதனாக கூட கருதுவதில்லை. அப்போ இந்த கோயம்புத்தூரில் நடந்த ஆளுகளெல்லாம் வந்து மனிதனாக கருத வேண்டிய அவசியம்னா அப்போ.